ஒரு ஆண் வந்து திருநங்கையாக மாறுறதுக்கு வந்து ஒரு பெரிய ப்ராசஸ். அது நார்மலான ஒரு பர்சன் கண்டிப்பாக அந்த வலியோ அந்த ப்ராசஸை கண்டிப்பாக எதிர்கொள்ள முடியாது. அன்லெஸ் அவங்க ரொம்ப தைரியமான ஆளாக இருந்தால் மட்டும்தான் அதெல்லாம் பண்ண முடியும். ஒரு ஃபீமேலாக மாறணும் அப்படின்னு வரும்போது அந்த வெஜைனாவோட நெசசிட்டி தேவைப்பட ஆரம்பிச்சு குடலில் ஒரு பகுதியை எடுத்து அதை நம்ம வந்து வெஜைனாவாக வச்சு
உயிர் போறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்குமா?
சும்மா மயக்க மருந்து மட்டும் அவங்களே கொடுத்து அவங்களே பண்ணிட்டு இருந்தா இன்ஃபெக்ஷன் ரேட் ரொம்ப அதிகம். காம்ப்ளிகேஷன்ஸ் எதுவும் இல்லைன்னா த்ரீ மந்த்ஸ்க்குள்ளே ஃபுல்லி நார்மல் ஆகிடும். புண்ணு சரியாக ஆறலை, ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்குது, தையல் விட்டு போயிடுச்சு, அந்த மாதிரி ஏதாவது இஷ்யூஸ் இருக்குன்னா ஒரு ஆண் பெண்ணாக மாறும்போது கம்ப்ளீட்டாக ஒரு பெண்ணாக மாற முடியும். ஒரு பெண் என்னென்னலாம் ஒரு செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் பண்ண முடியுமோ, அதில் என்னென்ன சென்சேஷன் வர முடியுமோ அதையும் சேர்ந்து நம்மளால் இப்போதைக்கு கொடுக்க முடியும்.
ஃபீமேல் டு மேல் அப்படிங்கிறது அதுக்கான ஒரு மாற்றம்ன்றது எப்படி?
அவங்களோட சேலஞ்ச் எங்கன்னா ஆண் உறுப்பு கிரியேட் பண்ணுறதுலாம் ஸ்பான்டேனியஸாக எரெக்ஷன் கொடுக்க முடியாது. ஸோ அந்த இம்ப்ளான்ட் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யூரின் டியூப் இங்கே இருக்கிறத நீட்டும் போது அங்கே லீக் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி லீக்ஸ்லாம் வர ஆரம்பிச்சதுன்னா அது லைஃப் லாங் கூட அந்த.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அதாவது என்னன்னா இப்போ இந்த சமுதாயத்தில் நிறையா திருநங்கைகள் வந்து நம்ம வந்து பார்க்குறோம். நிறைய இடத்துல வந்து சாதிச்சுட்டு வராங்க. நிறையா விஷயங்கள்ல வந்துட்டு அவங்களோட பேர் வந்து வருது. ஆனா இந்த திருநங்கைகளா மாறுறவங்க வந்து எப்படி மாறுறாங்கன்ற ஒரு கேள்வி எல்லாருக்கிட்டையுமே இருக்கு. என்னன்னா, ஒரு ஆண் வந்து ஒரு திருநங்கையா மாறுறாங்க அப்படின்னா அவரோட ஆண் உறுப்பை வந்து எடுத்துருவாங்க இப்படின்றது மட்டும்தான் மக்களுக்கு வந்து தெரியும். இது பண்ணிட்டாங்கன்னா திருநங்கையா மாறிடுவாங்கன்னு சொல்லிட்டு. அதை தாண்டி என்னெல்லாம் இருக்கு, அவங்க என்ன மாதிரியான ஃபேஸ் ஸ்ட்ரகிள்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி மாறுறாங்க சார் இப்போ?
ஓகே. ஸோ இப்போது ஒரு ஆண் வந்து திருநங்கையாக மாறுறதுக்கு வந்து ஒரு பெரிய ப்ராசஸ் அது. இது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அதை மாறுறதுக்கு முதல்ல இருக்க ரீசன்ஸ் நிறைய இருக்கலாம். ச நார்மலான ஒரு பர்சன் கண்டிப்பாக அந்த வலியோ அந்த ப்ராசஸை கண்டிப்பாக எதிர்கொள்ள முடியாது. அன்லெஸ் அவங்க ரொம்ப தைரியமான ஆளாக இருந்தால் மட்டும்தான் அதெல்லாம் பண்ண முடியும் ஃபஸ்ட்டு. ஸோ ப்ரீவியஸாக இது எப்படி ஆரம்பிச்சதுன்னா, ஃபஸ்ட்டு வெறும் ஆண் உறுப்பை மட்டும் கட் பண்ணி விட்டுட்டு அந்த இடத்த மட்டும் யூரின் போகிறதுக்கு மட்டும் அந்த டியூப் அங்கே வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ போக போக என்னென்னா எனக்கு இன்னும் நான் ஃபுல்லாகவே வந்து ஒரு ஃபீமேலாக மாறணும் அப்படின்னு வரும்போது அந்த வெஜைனாவோட நெசசிட்டி தேவைப்பட ஆரம்பிச்சது. ஸோ வெஜைனா நே தே தேவைப்படுறதுனால இப்போ இருக்க ப்ரெசன்ட் சுச்சுவேஷனில் நமக்கு வெஜைனோபிளாஸ்டிஸ் இருக்குது. So different types of vaginoplasty இருக்குது. ஸோ ஈச் ஆஃப் it ஒவ்வொருக்கு பெனிஃபிட்ஸ் அண்ட் கான்ஸ் இருந்துகிட்டே தான் இருக்குது இப்போது. ஸோ அதான். ஸோ இனிஷியலாக ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா பீனைல் இன்வர்ஷன் சொல்லுவோம். ஸோ அதில் வந்து அவங்களோட பீனைல் லென்த் வச்சே நம்ம வந்து உள்ள ஒரு வஜைனா க்ரியேட் பண்ண முடியும். செகண்ட் வந்து உள்ள வயிற்றுலையும் ஒரு சர்ஜரி பண்ணி பெரிட்டோனியல் புல் த்ரூ பண்ணுறோம். மூணாவது தான் ரொம்ப காம்ப்ளிகேட்டட் சர்ஜரி, அதாவது கோலன் சர்ஜரின்னு சொல்லுவோம். அதாவது அவங்க குடலில் ஒரு பகுதியை எடுத்து அதை நம்ம வந்து வஜைனாவாக வச்சு அதை நம்ம சர்ஜரி பண்ணுவோம். நம்ம
சார், இதுக்கான ப்ராசஸ் எவ்வளோ நாள் எடுக்கும் சார்? இப்போ ஏன்னா முன்னாடி வந்து ஒரு பதினாலு நாட்கள், பதினஞ்சு, பதினாலு இல்லை ஒரு மண்டலம் ரெண்டு மண்டலம் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க சார். இப்போ இதோட ப்ராசஸ் ஒருத்தவங்க வந்து அட்மிட் ஆகிறோன்னா இவ்வளோ நாட்கள் வந்து அவங்களுக்கு வந்து தேவைப்படுது அப்படின்ற மாதிரியான ஏதாவது இருக்கா சார்?
சி ஒரு இப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டல் ஸ்டே கேட்குறீங்களா இல்லாட்டி என்டையர் டியூரேஷன் கேட்குறீங்களா?
என்டையர் டியூரேஷன் சார்.
சி ஹாஸ்பிட்டல் ஸ்டே ஒரு மூணு நாள் தான் இருக்கும்.
அவங்க
ஓகே, பட் என்டையர் டியூரேஷன் ஃபுல்லாக ஆடுறதுக்கு மூணு மாதம் ஆகலாம். காம்ப்ளிகேஷன்ஸ் எதுவும் இல்லைன்னா த்ரீ மந்த்ஸ்க்குள்ளே ஃபுல்லி நார்மலாக ஆகிடலாம். ஏதாவது காம்ப்ளிகேஷன்ஸ் வருது, புண்ணு சரியாக ஆறலை, ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்குது, தையல் விட்டு போயிடுச்சு, அந்த மாதிரி ஏதாவது இஷ்யூஸ் இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் டிலே ஆகலாம்.
ரொம்ப இது சார். முன்னாடி காலத்தில் இதை எப்படி பண்ணிட்டு இருந்தாங்க சார்?
முன்னாடி தெரிஞ்ச வரைக்கும் முன்னாடி வெறும் அந்த பீனிஸ் அப்படியே கட் பண்ணி அந்த இடத்த மட்டும் இது விட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து யூரின் போகிறதுக்கு மட்டும் அந்த இடத்துல டியூப் இருக்கும், மற்றபடி எல்லாமே அப்படியே தான் இருந்த மாதிரி இது இருக்குது முன்னாடி. அதான் ஃபஸ்ட் இனிஷியல் கேஸ்ட்ரேஷன் சொல்கிற மாதிரி ஃபஸ்ட்டு வெறும் கேஸ்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் ஸ்லோவாக வந்து ப்ராசஸ் இம்ப்ரூவ் ஆகிட்டே இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வெஜனோபிளாஸ்டி வந்துச்சு, ஷேப் மட்டும் கொண்டு வந்தாங்க, அதுக்கப்புறம் டெப்த்து வந்துச்சு. ஸோ இது நார்மலாக ஒரு ஃபீமேல் இருக்காங்க, அவங்களுக்கு வெஜனா இல்லாத போது அந்த ப்ரொசீஜரே இந்த டிரான்ஸ்ஜெண்டருக்கும் நாங்கள் வந்து அப்கிரேட் பண்ணி அந்த ப்ரொசீஜரை கொண்டு வரும்போது இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு.
சார் இப்போ முன்னாடி காலத்துல இந்த மாதிரி இது பண்ற போது உயிர் போறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்குமா சார்? இந்த மாதிரி எந்த ஒரு அறிவிப்புமே இல்லாம அவங்களா இந்த மாதிரி கட் பண்றது இந்த மாதிரி
எஸ், ஸோ இப்போ நார்மலாக இப்போ வந்து சில ஒரு கிளினிக்ஸ் இருக்கலாம், இல்லை கிளினிக்கு கூட இல்லை, ஒரு சின்ன ரூமில் வந்து ஒரு சும்மா மயக்க மருந்து மட்டும் அவங்களே கொடுத்து அவங்களே பண்ணிட்டு இருந்தால் இன்ஃபெக்ஷன் ரேட் ரொம்ப அதிகம். ஏன்னா அது ஆண் உறுப்பு பக்கத்தில் அது டேரெக்டாக வந்து உள்ளே போய் வந்து இன்ஃபெக்ஷன் வந்துச்சுன்னா அதனால இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்துட்டு இருந்தது முன்னாடி. பட் இப்போ பண்ணுற சர்ஜரிஸ் எல்லாமே ஸ்டெரைல் ஓடிஸ், அதாவது ஆப்ரேஷன் தியேட்டரில் வச்சு தான் பண்ணோம். அண்ட் ஹைலி ஸ்டெரைல் எல் மற்ற ஒரு சர்ஜரி எப்படி ஒரு உயிர் காக்கிற சர்ஜரி எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இதையும் இப்போ பண்ணுறது. ஸோ அதனால் இப்போ இதனால் உயிர் போகிறதுன்றது ரொம்ப ரொம்ப ரேர். இப்போ இப்போது ரொம்ப ரேர்.
இப்போ இப்போ வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஸோ நீங்க இங்க அதுக்கான ஆப்ரேஷன் ஏதாவது பண்ணிருக்கீங்களா சார்? அந்த மாதிரி ஆட்கள்?
நான் பண்ணியிருக்கேன், நான் நிறைய, நான் நூற்றுக்கணக்கு மேலே ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன், அந்த மாதிரி சர்ஜரிஸ் பண்ணியிருக்கேன். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் சர்ஜரிஸும் பண்ணியிருக்கோம் நம்ம இங்கே. ஸோ அதனால் பண்ணும்போது இப்போ என்னென்னா ஒரு ஆண் பெண்ணாக மாறும்போது கம்ப்ளீட்டாக ஒரு பெண்ணாக மாற முடியும் கம்ப்ளீட்டாக. ஜஸ்ட் இப்போதைக்கு யுட்ரைன் டிரான்ஸ்பிளான்ட், அதாவது அவங்களுக்கு அந்த கர்ப்பப்பை மட்டும் அந்த மாற்று சிகிச்சை மட்டும் இப்போ இன்னும் வரல. அது மட்டும் அது இல்லாமல் ஒரு பெண் என்னென்னலாம் ஒரு செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் பண்ண முடியுமோ, அதில் என்னென்ன சென்சேஷன் வர முடியுமோ அதையும் சேர்ந்து நம்மளால் இப்போதைக்கு இப்போ ப்ரெசன்ட் ஸ்டேட்டில் கொடுக்க முடியும்.
ஆஹ் அதுதான் சார் கேட்க வந்தேன். என்னன்னா ஒரு ஆண்ல இருந்து பெண்ணா மாறுறாங்க அப்படின்றப்போ அதோட உணர்வு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு ஆண் உணர்வு, அந்த செக்ஷுவாலிட்டி வந்து ஒரு ஆண் உணர்வை வந்து அதற்கான உணர்வையும் பெண்ணா மாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஆண் உணர்வு இல்லை, அவங்க பெண்ணாக மாறத்துக்கு காரணமே தன்னை வந்து அவங்க பெண்ணாக தான் உணர்றாங்க.
பெண்ணா உணர்ந்துட்டாங்க, அதான் அதற்கான மாற்றம்.
ஸோ எஸ், ஸோ பண்ணும்போது அவங்களுக்கு அந்த செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ், அந்த செக்ஷுவல் ஃபீலிங், அந்த அரௌசல் ஃபீலிங்னு சொல்லுவோம்.
அந்த
அந்த அரௌசல் ஃபீலிங்கை வந்து இப்போ நம்ம ரெப்ளிகேட் பண்ண முடியும். அதாவது மேல் டு ஃபீமேலில் கண்டிப்பாக பண்ண முடியும். வஜனோபிளாஸ்டியில் இப்போ பண்ண முடியும். நிறைய பேஷண்ட்ஸ் பண்ண பேஷண்ட்ஸும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. இப்போது பண்ணி அவங்களும் வந்து நான் இன்டர்கோர்ஸ் பண்ணும்போது, என் பார்ட்னரோட இன்டர்கோர்ஸ் பண்ணும்போது எனக்கு அந்த ஃபீலிங் இருக்குது, எனக்கு அது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி பண்ணாங்க. பட் அந்த டியூரேஷன் இருக்குது, ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஆகும் அதெல்லாம் வரத்துக்கு கண்டிப்பாக.
ஸோ இந்த மாதிரி முழுமையாக அவங்க வந்து இது பண்ண.
அந்த மாதிரி அந்த சென்சேஷன்லாம் டெவலப் ஆகி வரதுக்கு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஆகும்.
ஸோ இப்போ அவங்களுமே இந்த மாதிரி சிலிக்கான் டைப்ல தான் அந்த பேர்ஸ் எல்லாமே வந்து இது பண்ணிப்பாங்களா சார்?
ஆமாம், சி பிரெஸ்ட் எனி இப்போ transgender னு சொல்லி வர வந்துட்டாங்க, ட்ரா இப்போ விமனாக மாறணும்னு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு பிரெஸ்ட் கிடையாது, அதாவது இயற்கையாக கிடையாது. ஸோ நம்ம வந்து செயற்கையாக சிலிக்கான் மூலமாக தான் வைப்பாங்க அவங்க.
ஒருத்தன் வந்து உங்களை கன்சல்ட் பண்ண வராங்கன்னா நீங்க என்ன ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணுவீங்க? ஃபர்ஸ்ட் ஒருத்தன் வந்து ஒரு மென்னா அவங்க கிட்ட வந்து இருந்துட்டு ஒரு transgender ஆ நான் வந்து மாறணும், எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் நீங்க என்ன மாதிரியான கன்சல்ட்லாம் வைப்பீங்க?
ஸோ ஐடியா என்னென்னா, இப்போ இப்போ டபிள்யூ பேத்துன்னு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது. அந்த டபிள்யூ பேத் ஆர்கனைசேஷன் ஒரு கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அதுதான் வந்து primary organisation for transgender health. இது மற்ற கண்ட்ரி கண்ட்ரிக்கு புது கைட்லைன்ஸ் எதுவுமே கொண்டு வரல. ஸோ அதனால அந்த கைட்லைன்ஸ் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் ஆஸ் அ பிளாஸ்டிக் சர்ஜனாக நான் வந்து லாஸ்ட் ஸ்டெப்பில் தான் நான் வரேன், அதாவது சர்ஜரி டிரான்சிஷனில் தான் வரேன். இன்கேஸ் ஒரு பேஷண்ட் என்னை ஃபஸ்ட்லேயே வந்து பார்க்குறாங்கன்னா அவங்க வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு சைக்காட்ரிஸ்ட் ஒப்பீனியன், ஒரு மனநிலை நிபுணரை பார்த்து அவங்கக்கிட்டேருந்து ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும். அவர் வந்து எல்லாத்தையும் பேசி அவர் ஹிஸ்ட்ரிலாம் எடுத்து ஓகே இதெல்லாம் வந்து அவங்க நிஜமாவே இந்த மாதிரி இருக்குன்றத ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இந்த சர்ஜரிஸ் எல்லாமே பர்மனெண்ட் சர்ஜரிஸ், அதாவது ஒரு தடவை சர்ஜரி பண்ணிட்டோம்னா திருப்பி எங்களால் ஆணுறுப்பை திருப்பி கொண்டு வந்து வைக்க முடியாது, அதுக்கு திருப்பி வேறு சர்ஜரி தான் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால் ஒரு எண்டோக்ரைனாலஜி, அதாவது ஹார்மோனல் ஒப்பீனியன் கண்டிப்பாக தேவை, ஹார்மோன்லேயும் இருக்கணும் அவங்க. ப்ளஸ் லீகல் ப்ராசஸ்க்காக அஃபிடவிட்ஸு, நேம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்களா, இந்த விஷயங்கள்லாம் இருக்கான்னு சொல்லி ஒரு ஒரு என்டையர் ஒரு ஸ்ட்ரக்சர் வச்சுருக்கேன். அதை வச்சு தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம்.
சரி, அதான் சார் என்னன்னா கடந்த ஒரு ஒரு மாதம் அப்போ வந்து ஒரு இஷ்யூ ஒன்று வருது. என்னன்னா ஒரு சின்ன பையனை வந்து யாருனே தெரியாத ஒரு பையனை கூட்டிட்டு போயிட்டு சும்மா ஊர் சுற்றி காட்டுறேன்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டு transgender ஆ மாற்றிட்டாங்கன்ற ஒரு நியூஸ்லாம் வந்து வெளியே வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி விருப்பமே இல்லாமல் இவங்க வந்து இவங்களோட வேலைக்காக ஏதோ ஒரு விஷயத்தை அந்த மாதிரி transgender ஆ மாத்துறதுங்கிறது பாதிப்புல போய் முடியிருக்கான மாதிரி இருக்கா சார் ஏதாவது?
கண்டிப்பாக, அதாவது இப்போ அதுக்கு தான் வந்து சர்ஜரி போது இத்தனை கைட்லைன்ஸ் கொண்டு வருது. ஃபஸ்ட்டு ஒரு சைக்காட்ரிஸ்ட் ஒப்பீனியன் பாருங்கள், இன்னொரு டாக்டர் ஒரு எண்டோக்ரைன் பாருங்கள், அப்புறம் உங்களோட ஆதார் கார்டு வேணும், ஒரு அஃபிடவிட் ப்ராசஸ், அவங்களோட கன்சென்ட் ஃபார்ம், இது இல்லாமல் வீடியோ கன்சென்ட்டும் எடுக்கிறது. இப்போது அவங்க முன்னாடி உட்காந்து இந்த ப்ரொசீஜர் பண்ணால் இந்தந்த பிரச்சனைலாம் வரும்னு எல்லாத்தையும் சொல்லி ஓகேவான்னு சொல்லி கேட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சர்ஜரிக்கே கூப்பிட்டு போகிறது. இதை நான் மட்டும் இல்லை, மோஸ்ட் ஆஃப் the doctors இப்படி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் வந்து ஒருத்தங்க தெரியாமல் transgender ஆக மாற்றிட்டேன்னு சொல்லி இருக்கிறதுக்கு சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. அக்செப்ட் பண்ணியிருக்கலாம், பட் ஆனால் அவங்களுக்கு வந்து பின் விளைவுகள் வந்து சரியாக புரியாமல் இருந்து இப்போ வந்து அந்த ரிக்ரெட்ஸ் வந்து அந்த மாதிரி வந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் தெரியாமல் ஒரு சர்ஜரி பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து அது பின் விளைவுகளை தான் போய் முடியும்.
சார் மேல் டு ஃபீமேல் சரி சார், ஃபீமேல் டு மேல் அப்படிங்கிறது அதுக்கான ஒரு மாற்றம்ன்றது எப்படி இருக்கும்?
ஸோ ஃபீமேல் டு மேல் வந்து கொஞ்சம் கம்பேரிட்டிவாக ஈஸியான மாற்றம் தான். பட் அவங்களோட பாத்தும் பெரிய பாத்துன்னு வச்சுக்கோங்க. இப்போ எப்படி ஈஸின்னு சொல்ல வரேன்னா, இப்போ மேலே டாப் சர்ஜரின்னு சொல்லுவோம், அதான் ரொம்ப காமனாக பண்ணுற சர்ஜரி வேர்ல்டில். அந்த சர்ஜரி இந்த பிரெஸ்ட்டை ரிமூவ் பண்ணுற சர்ஜரி. அண்ட் கீழே யூட்ரஸ் இருக்கும், யூட்ரஸ் ரிமூவ் பண்ணிக்கலாம். அண்ட் பட் அவங்களோட சேலஞ்ச் எங்கன்னா அவங்களுக்கு அந்த பீனஸ் வந்து கிரியேட் பண்ணுறது, ஆண் உறுப்பை கிரியேட் பண்ணுறதுலாம். நம்ம ஃபீமேலில் சொன்ன மாதிரி மேலில் வந்து அந்த சென்சேஷன் இன்னும் கொடுக்க முடியல, ரெப்ளிகேட் பண்ண முடியல. அதுக்கு இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மெத்தட்ஸ் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம், பட் பண்ண முடியல, அந்த ஃபீலிங் கொடுக்க முடியல.
அந்த ஒரு ஃபீலிங்
ஸ்பான்டேனியஸாக எரெக்ஷன் கொடுக்க முடியாது. ஓகேவா? தானாகவே எரெக்ட் ஆகிற மாதிரி, ஒரு ஆணுக்கு எரெக்ட் ஆகிற மாதிரி எரெக்ஷன் வர முடியாது. அதுக்காக எரெக்ஷன் இம்ப்ளான்ஸ் தேவைப்படுது. ஸோ அந்த இம்ப்ளான்ட் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ரெண்டு டியூப்பை எடுத்து நம்ம தையல் போடும்போது அந்த டியூப் தையல் போடுற இடத்துல தான் ரொம்ப வீக்காக இருக்கும், அந்த இடத்துல லீக் வர சான்ஸ். அதே மாதிரி யூரின் டியூப் இங்கே இருக்கிறத நீட்டும் போது அங்கே லீக் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி லீக்ஸ்லாம் வர ஆரம்பிச்சதுன்னா அது லைஃப் லாங் கூட அந்த திருப்பி திருப்பி சர்ஜரிஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் அந்த ஃபேலோபிளாஸ்டி, அதாவது அந்த ஆணுறுப்பு கிரியேஷனில் மட்டும் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது, நிறைய சேலஞ்சஸும் இருக்குது.
சார். அதே மாதிரி இப்போ டிரான்ஸ் உமன் டு டிரான்ஸ் மென்னா, அதாவது உமன் டு டிரான்ஸ் மென்னா மாறுறாங்க சார். ஸோ அவங்களும் இந்த மாதிரி நிறைய ப்ரொசீஜர்லாம் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான்
கண்டிப்பாக எந்த சர்ஜரி பண்ணாலுமே ஒரு டாக்குமெண்டேஷன், இந்த ஒரு ப்ராசஸ் இல்லாமல் பண்ணுறது கிடையாது. கன்சென்ட் ஃபார்ம் மேண்டேட்ரி, ஒரு ரெண்டு டாக்டர்ஸை கண்டிப்பாக பார்த்தாகணும், ஆதார் கார்டு தேவைப்படுது, அஃபிடவிட் தேவைப்படுது. ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய ப்ராசஸ் வச்சு தான் நம்ம வந்து இதே எடுத்துகிட்டு போகிறோம். ஏன்னா வந்து இவ்வளோ விஷயங்கள் சொல்லும் போது தான் அவங்களுக்கு ஒரு பெரிய ப்ராசஸ், அவங்களுக்கும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க. காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம், நாளைக்கு இதை ஃப்யூச்சரில் வந்து இல்லை மாற்றுங்கன்னு சொன்னால் மாற்ற முடியாது. எந்த சர்ஜரியுமே ரிவர்சபிள் கிடையாது. வெறும் இம்ப்ளான்ட் வேணான்னா இம்ப்ளான்ட் எடுத்துடலாம், பட் மற்ற எந்த சர்ஜரிஸுமே ரிமூவ் பண்ண இது பண்ண முடியாது. நம்ம இப்போ பிரெஸ்ட்டை ரிமூவ் பண்ணுறோன்னா பிரெஸ்ட்டை ரிமூவ் பண்ணது தான், ஸ்கார் இருக்குன்னா ஸ்கார் இருக்கிறது தான். ஸோ இப்போ அந்த யூட்ரஸ் எடுத்தாச்சுன்னா நம்ம திருப்பி யூட்ரைன் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணோம், அது இன்னும் பெரிய வேலை அது. ஸோ அதனால் வந்து இதெல்லாம் ரொம்ப ரொம்ப திருப்பி ஒரு நாலஞ்சு தடவை சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்களுக்கு புரிஞ்சதுக்கப்புறம் தான் சர்ஜரி பண்ணுறது அட்வைசபிள்.
சார். அதே மாதிரி இப்போ டிரான்ஸ் மென்னா மாறுறாங்க, ஆனா அந்த குரல் வளம் வந்து ஒரு சில இது வந்து இதாக இல்லை சார், அதுக்கான காரணம் என்ன சார்?
சி எது இருந்தாலுமே இப்போ ஹார்மோனல் தெரப்பியில் கொஞ்சம் வாய்ஸ் சேஞ்ச் வரும். ஓகே, ஏன்னா ஃபீமேலாக இருந்து மேலாக மாறும்போது அந்த வாய்ஸ் டெப்த்து கொஞ்சம் லேக்கிங்காக இருக்கலாம். ஸோ அதுக்காக வந்து ஹார்மோனல் தெரப்பி சில பேருக்கு ஹெல்ப் பண்ணும், பட் ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட்டுக்கு அது ஹெல்ப் பண்ணாது. அதுக்கும் நாங்கள் சர்ஜரிஸ் பண்ணுறோம், அதுக்கும் வாய்ஸ் சேஞ்ச் சர்ஜரிஸ் இருக்குது. ஸோ வாய்ஸ் டெப்த் அது இம்மீடியட்டாகவே உங்களுக்கு ரிசல்ட் தெரியும், ஒரு டூ வீக்ஸ்லேயே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் அந்த ரிசல்ட்.
ஏன்னா ஃபீமேல் டு மேலா மாறுறவங்களுக்கும் அந்த ஒரு தன்மை இருக்கு, மேல் டு ஃபீமேல் அதாவது டிரான்ஸ் உமனா மாறுறவங்களுக்குமான அந்த குரல் வந்து என்னதான் அவங்க வந்து எவ்வளவு அழகா இது பண்ணியிருந்தாலும் அந்த குரல் வளம் மட்டும் மாறவே இல்லை, அந்த ஒரு கட்ட குரல் ஆண்களுக்கான குரல் வருது அப்படிங்கிறது இப்போ வரைக்குமே எல்லா டிரான்ஸ்வுமன் டிரான்ஸ் உமனுக்குமே வந்து ஒரு கேள்வியாவே இருக்குல்ல சார்.
ஆமாம். ம் ம்
ஸோ அதை வந்து மாத்துறதுக்கான வாய்ப்புகள்
அது இருக்குது, அதுக்கும் சர்ஜரிஸ் இருக்குது, அதுக்கும் சர்ஜரிஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் மாற்ற முடியும், கண்டிப்பாக மாற்ற முடியும். அது ஏன் அது மாற மாட்டேங்குதுன்னா, இப்போது மேல் ஹார்மோன் டெஸ்டோஸ்டிரான் வந்து இப்போ டிரான்ஸ் மென்னுக்கு கொடுத்துட்ருக்கோம், அவங்களுக்கு முடி வளர்கிறதுக்கு, பாடி சேஞ்ச் பண்ணுறதுக்கு. ஃபீமேல் ஹார்மோன் ஈஸ்ட்ரஜன் வந்து நம்ம யூஸ்வலாக சஜஸ்ட் பண்ணுறது இல்லை, ப்ரொஜெஸ்ட்ரான் ஈஸ்ட்ரஜன் வந்து சஜஸ்ட் பண்ணுறது இல்லை. ஏன்னா அதோட சைடு எஃபெக்ட்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நிறைய பேருக்கு இந்த ஹார்மோனல் தெரப்பி கொடுக்கறது கிடையாது. அதனால வந்து இந்த மற்ற சைடு அதர் சேஞ்சஸ், அதாவது இந்த குரல் கொஞ்சம் ஃபெமினைனாக மாறுறதுக்கு. பட் அதுக்குமே ப்ரொசீஜர்ஸ் இருக்குது பண்ணுறதுக்கு, மாற்றுறதுக்கு.
Okay okay sir, thank you sir, thank you.
Thank you thank you.